உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன தனுசு லக்னம் ராசி சகோதர சகோதரிகளே, அதாவது லக்னம் ராசி கெட்டுவிட்டால், லக்னமும் ராசியும் வெரி இம்பார்ட்டன்ட், முக்கியத்துவம். உங்களுடைய குணங்களை நான் கடந்த முறை ஆய்வு செய்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அது உங்களோட ஒத்து வருதா இல்லையாங்கிறது கமெண்ட்ஸை பார்த்தா தெரியுது. சரி, இந்த குணங்களோட ஒத்து வரும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு சில பலன்கள் சொல்றாங்க இல்லையா, உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும், இப்படி நடக்கும், அப்படி நடக்கும்னு. ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்ப ஜோதிடம் உண்மையா பொய்யா? ஆக அது அப்படி அல்ல, அதை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா? லக்னம் தான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கும். கணக்கு வாத்தியார் பாடம் எடுக்கிறார், அதை யார் புரிஞ்சுக்கிறது? லக்னம். அந்த புரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலாவோடலாம் அதை எழுதி ஒரு எழுத்தை 69 96ன்னு போட்டால் முடிஞ்சு போச்சா? அது யார் செய்யறது? ராசி. ஆக இந்த ரெண்டுமே தடுமாற்றம் இருக்கிறவங்களாம் இந்த உலக வாழ்க்கையில ஏமாந்து போறாங்க, ஏமாற்றப்படுறீங்க. அதே மாதிரி எந்த விதத்துல எனக்கு இந்த உலகம் நன்மை செய்யவில்லைன்னு சொல்றீங்க. ஆக ஒரு விவரமா இருக்க மாட்டேங்கிறீங்க, வியாக்கியானமா இருக்க மாட்டேங்கிறீங்க. அப்படிலாம் இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? உங்களுடைய லக்னம் அல்லது ராசி கெட்டிருக்கும். ராசி லக்கணம் எப்படி கெடும்? ஓ, லக்னம் தனுசு, ஐஎம்ஏ தனுசு லக்னம். என்னை பொறுத்தவரை இந்த மக்கள் மேடையில் நின்று உங்கள் முன் பேசுவதற்கு என்னுடைய லக்கணம் சுத்தமாக இருக்க வேண்டும். என் லக்கணத்திலேயே ஒரு சந்திரன் இருந்தால் அது குழப்பம். சந்திரனை போடுங்க. தனுசு லக்கணம் தனுசு ராசி யாரா இருந்தாலும் பாருங்க. எட்டுக்குடையவன் லக்னத்தில் இப்படி எடுத்துக்கணும். எட்டுக்குடைய சந்திரன் லக்னத்தில் நல்ல மனிதர், அதே மாதிரி யதார்த்தமானவர், வெளிப்படையானவர், அதே மாதிரி தர்ம சிந்தனையாளர், பரோபகார சிந்தனை உடையவர், பக்திமான், குடும்ப பொறுப்பானவர். பட் எட்டுக்குடையவன் சந்திரன் லக்னத்தில் இருக்கு. அந்த திசையில் நடந்தால் யாருக்கு நடக்கும்? மூல நட்சத்திரம் ஒரு 23 30 to 40 சந்திர திசை வரும். அந்த நேரங்களில் கவனமாக இருக்கணும். அப்போ பூராடம், அப்போ கிட்டத்தட்ட ஒரு 23 வயசுலேருந்து 33 உங்களுக்கு சந்திர திசை. அப்போ தடுமாற்றம் 23 to 33 எப்படிங்க இருந்தது சார்? ஒரே குழப்பமா இருந்தது சார். ஏன் குழப்பம்? சந்திரன் குழப்பவாதி. இப்போ லக்னம் கெடுது இல்லையா? இந்த லக்னத்துல எந்த கோள்களும் இல்லாமல் இருந்தால்தான் அவர் ஒரு ஆசிரியராகவோ நல்ல ஒரு ஆசானாகவோ அவங்க நினைச்சதெல்லாம் பெருசாக ஆசைப்படாமல் அளவான ஆசையுடன் வாழ்க்கையை ஓட்டுறாங்க. எனக்கு அந்த மாதிரி இருக்குது, நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். நான் அப்படி தான், யாரும் எதையுமே பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. யாரையும் வந்து தேவையில்லாமல் மிரட்டுறது பிடிக்கிறது அதெல்லாம் பிள்ளைகளையோ மனைவியவோ இப்படிலாம் இல்லை, நார்மலாக இருந்துக்குவேன். அதே மாதிரி தான் நீங்களும், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல ஒரு கேது தூக்கி போடுங்க. ஏற்கனவே உங்கள் லக்கணத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. குருவோட கேதும் சேரும் பொழுது என்ன ஆகுது? ஞான மார்க்கத்தை நோக்கி போறீங்க. ஞானம், பக்தி. சிலருக்கு ஒரு இன்வால்மெண்ட் இந்த உலக வாழ்க்கையில அதிகமாக பேராசையெல்லாம் இருக்காது. சார் இது வந்து லக்கணம் கெடுறதா? ஆமாம், உங்க மனைவிட்ட கேளுங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அவங்க நீங்க கொடுக்கணுமா வேண்டாமா? பிள்ளைகளை கேளுங்க. ஆக இந்த கேதுங்கிறது ஞானத்தை போதிக்கக்கூடியது, ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல். சார் அப்போ ஸ்பிரிச்சுவலில் போகக்கூடாதா? போகலாம் சார். லோகாயுதத்தை எடுத்து சொல்வது ஜோதிடம். லோகாயுத வாழ்க்கையை கரெக்டாக வாழ்ந்துடணும். அந்தந்த வயசுக்கு அந்த இது நடக்கணும். திருமணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அது இப்போ பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களா? அந்த கேதுவே கேதுனுடைய நட்சத்திரத்திலே இருந்தால் மூல நட்சத்திரத்திலே இருக்குன்னு வைங்க. அப்போ என்ன ஆகும்? இன்னமும் அதிகமாக உங்களுக்கு வேணா இது மாதிரி உள்ளவங்களை மருத்துவத்துறைக்கு தேர்ந்தெடுக்கலாம். மெடிக்கல் எனக்கு தெரிஞ்சு நிறைய இது ரிசர்ச் ஓரியன்ட் சயின்டிஸ்ட், இந்த மாதிரி டேக் டைவர்சன் நான் மாற்றி விட்டுருவேன். நீங்கள் இதை நோக்கி போங்க, இதை நோக்கி போங்க. அப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய தனுசு லக்கண ராசி நேயர்கள், என்னுடைய பழைய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 9842208655 இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்கள் லக்கணத்தையும் ராசியும் என்னுடைய பிளேலிஸ்ட் அனுப்புகிற ஒரு 80 வீடியோக்கள் இருக்கும். ஒரு 30 வீடியோக்களாவது உங்களுக்கு அது நல்ல பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ரைட். அடுத்தது இந்த இடத்துல ராகு இப்படி போடும்பொழுது லக்கணம் கெடுமா? ஆமாம், ராகு வந்து பேராசை பிளானட். லக்னாதிபதி குரு வந்துட்டு பேராசை இல்லாதவர். அப்ப அவர் பேராசையை தூண்டுறன்னு தூண்டி விட்டு தனுசு லக்கணம் அந்த ராகுனுடைய திசை வரும். இந்த ராகு திசை யாருக்கெல்லாம் வரும்? தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரருக்கும் வரும், மகர ராசியா இருந்தீங்கனாலும் வரும், கன்னி ராசியா இருந்தாலும் வரும், சிம்ம ராசியா இருந்தாலும் வரும். அதே மாதிரி மேச ராசிக்கும் வரும், ரிஷப ராசிக்கும் வரும். நீங்க தனுசு லக்கணம், லக்கணத்தில் ராகு, பட் மகரம், இந்த மாதிரி இந்த ராசிகளில் 6 ராசிகளில் எதுவாக இருந்தாலும் அந்த ராகு திசை வரும்போது ராகு இப்ப லக்னத்தை இயக்கும்.
ஒன்று போராட்டகரமான வாழ்க்கை, அல்லது பேராசையினுடைய விளைவு, அடுத்தது எதிர்நீச்சல், அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்பர் 2 பிஸ்னஸ் ஏதோ ஒன்று பண்ணி மாட்டிடுறது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணும். அப்போ உங்களுக்கு லக்னாதிபதி யாரு? குருவாக இருக்கிறதுனால நீங்கள் ராகுனுடைய பிடிக்குள்ளார போக மாட்டீங்க. ஏன்? நீங்கள் குரு இல்லையா, வெளிச்சமான மனிதர். இப்போ நான் இருக்கேன்னாக்க என்னை தவறான வழியில் வாங்க, ஒரு பரிகாரம் செய்யணும். பரிகாரம் 2004-5 சக நண்பர் வந்து ஆசிரியர்கிட்ட அறிமுகப்படுத்துறாரு. இந்த மாதிரி ஏன் ஒரு கேது திசை வரப்போகுது, கேது திசை வந்துச்சுன்னா நீங்கள் பரிகாரம் செஞ்சு நிறைய சம்பாதிக்கலாமேங்கிறார் அவர். எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க அப்படின்ட்டேன். ஏன்னா எனக்கு லக்னாதிபதி குருவாக இருக்கனால குரு வெளிச்சத்தை காட்டலாம், எனக்கு அதில் வேண்டாங்கன்ட்டேன். அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த கேது திசையில். ஆனால் அந்த கேதுக்கு தகுந்தது மாந்திரிகம் பரிகாரம், புரியுதா? ராகுக்கு தகுந்தது நம்பர் 2 பிஸ்னஸ். ஒருத்தர் கூப்பிடுறாரு, பதுக்கி வைக்கப்பட்ட பொருள்களை விற்பனை செய்யலாம் வாங்க. தனுசு லக்கணத்துக்கு மேட்ச் ஆகுமா? ஆகாது. ஆக அந்த லக்கணம் கெடுறது ராகுவினால். ராகுனுடைய பேராசைக்கு இவங்க இணங்க வேண்டும். பேராசைக்கு இணங்காத மனிதர்கள் தனுசு லக்கணக்காரர்கள். அப்போ அவர்கள் நிதர்சனமான, நியாயமான, உண்மையான, எல்லாருக்கும் நன்மை தரக்கூடியதாக சிந்திப்பாங்க. சரியா? என்னுடைய எண்ணமும் அதுதான். அது உங்களுடன் சரியாக இருந்தால் கொஞ்சம் கமெண்ட்ஸ்ல போட்டீங்கன்னா கரெக்ட். இப்போ சனி எங்க வர்றார் சார்? சனி சந்திரன். சந்திரனை போட்டாலும் சரி, சந்திரனை எடுத்துருங்க. தனுசு லக்கணத்துல சனி. அது சனி வந்து குரு வீட்டு சனி, பாசிட்டிவான ஒரு குருவோட வீட்டுல அந்த சனி, ஒரு இருள் நிறைந்த ஒரு சனி இருக்கும் பொழுது வாழ்க்கையில சிறு வயதுல இருந்து இவங்க கஷ்டப்படுறாங்க. கஷ்டம்னா என்னன்னு இவங்கள தான் கேட்கணும். சின்ன வயசுல இருந்து தன்னுடைய உடன்பிறப்புகளை எல்லாம் கரை சேர்க்கிறாங்க குடும்பத்துக்கு வந்து இவங்க. ஏன்னா அந்த லக்னாதிபதி குருங்கிறதுனால அந்த இடத்துல பொறுப்பு வந்துடுது இல்லை. பொறுப்பில்லாத மனிதர்கள் தனுசு லக்கணத்தில் இருக்க முடியாது. பொறுப்பாய் 15 வயது முடிஞ்சு 16 வயசுல இருந்து உழைச்சாள் நாங்கெல்லாம். அங்க சனி அங்க இருந்ததுன்னா உழைப்பில் அதிக அளவு அவங்கள எடுத்துட்டு போய் உழைத்தால் மட்டுமே தான் வருமானம் என்று கஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் கஷ்டப்பட்டாலும் மன நிறைவு அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் லக்னம் கெடுவது சனி இருந்தால் ராஜா வீட்டு சிங்கக்குட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்க முடியாது. இவங்க தான் எல்லாத்தையும் சுமக்கணும். அதே மாதிரி சனி செவ்வாய், இந்த செவ்வாயும் போடுங்க சனியும் போடுங்க, இது வந்து ஒரு போராட்டகரமான வாழ்க்கையை ஏற்படுத்துது. விரையாதிபதி 2 குடையவன் 12 குடையவன் லக்கணத்தில். இந்த மாதிரி உள்ளவங்களாம் அந்த ஷேர் மார்க்கெட் அதிலெல்லாம் போய் பணம் போடுறது, ஃபைனான்ஸ் பண்ணுறது, ரிஸ்கான வேலைகள் ஈடுபடுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கேது பிளஸ் சந்திரன் இவங்க இருந்தால் எப்படி சார்? ஞான கிறுக்கர்கள்.
எப்படி ஞானக்கிருக்கன் அப்படின்னா சந்திரன் கேது. இப்ப லக்னாதிபதி குரு, திரேகாதிபதி மனோகாரகன் சந்திரன், ஞானக்காரகன் கேது. இந்த மூணு காம்பினேஷன்ஸ் யாருக்கு இருக்கோ இவங்க இந்த இடத்துல குருவும் இருந்தாச்சு அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு போதனையாளராக மாறிடுவாங்க. மத போதகர், ஸ்பிரிச்சுவல். அதே மாதிரி இவங்க எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு சன்னியாச வாழ்க்கை வாழ்ந்து அடுத்தவங்களை வாழ்வித்து வாழ்வார்கள். அப்ப இது கெட்டு போச்சா இல்லையா சார்? நீங்க வாழ்றதை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தவங்களை வாழ்விக்கக்கூடிய போதனை என்று வரும்பொழுது உங்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்க, பையன் வந்து ஞானியாவே இருக்கான் சார், இதை கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளோட எங்களுக்கு பேரம்பேத்திகள்லாம் கொடுப்பாங்கன்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது இன்னொன்று, வினோதமான மனிதர்களாக இருப்பார்கள், வித்தியாசமான மனிதர்கள். மனப்பாங்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தாட்ஸ் அப்படின்னு இருக்கும். எல்லாராலையும் தாமரை இலையும் தண்ணீரும் போன்று இந்த உலக வாழ்க்கையை வாழ்வாங்க. எல்லாரு கூடயும் அவ்வளோ சீக்கிரம் மிங்கிள் ஆக மாட்டாங்க. ரகசியமான மனிதர்களாக இருப்பாங்க. வெறும் கேதுவும் சந்திரன் இருந்தால் ரகசியமான மனிதர்கள். முடிவுகள் எடுப்பதில் கொஞ்சம் யோசிப்பார்கள், அவ்வளவு சீக்கிரமாக ஒரு முடிவை எடுக்க மாட்டார்கள். ஆக குரு வீட்டு கேது சந்திரன் கொஞ்சம் ஞானத்தில் ஈடுபாடு, எதையாவது ஒன்று பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி ராகு செவ்வாய் இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் ஒரு விஷயங்கள் அவசரத்தையும் படபடப்பையும் எதிர்பாராத விதமாக ராகு திசையில நடக்கும்போது ஏமாந்துருவாங்க. அவசரப்பட்டு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அதுன்னு சொல்லி இந்த ராகு கொஞ்சம், செவ்வாய் எப்போதுமே வேகக்காரன். ஆக இந்த மாதிரி உள்ளவங்களும் கவனமா இருக்கணும். சரி, லக்கணம் கெடுது, லக்கண அதிபதி எப்படி கெடும்? இப்ப லக்னாதிபதி இங்க நீசம், லக்னாதிபதி நீசம் ஆயிடுச்சு, ஈஸியா அவரை ஏமாத்திட்டு போயிடுவான், எதுவும் யோசிக்க முடியாது. லக்னாதிபதி நீசம். அப்போ லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் லக்னாதிபதி போய் இங்க உச்சம் பெற்றாலும் 8ஆம் இடத்துல போய் உச்சமாகுது. ஏதாவது ஒரு நஷ்டங்கள் வந்தாலும் பெரிய அளவில் இருக்கிறது, லாபங்களை விட நஷ்டங்கள் அதிகம். லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் செல்லும் பொழுது இது ஒரு பகை வீட்டில் இருக்கும் பொழுது டோட்டலாக அவருக்கு கடன் பிரச்சனைகள் எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி சூழல்ல இருக்கிறார். ராசி என்னன்னு தெரியல, லக்னாதிபதி மட்டும் இங்கே 8ல போடுறோம். சரிங்களா? அதே மாதிரி லக்னாதிபதி 12இல், இது அடுத்தவர்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருப்பார். இப்ப லக்னாதிபதியே வக்கரமாகி இருக்கு, அதுவும் அப்படிதான்.
லக்னாதிபதி வக்கரம் பெற்று விட்டால் அந்த இடத்துல தன்னலம் சுயநலம் இருப்பதில்லை. என்னை பொறுத்தவரை என்னுடைய லக்னாதிபதி இந்த 12இல் கெட்டுவிட்டது. அதே மாதிரி வக்ரமும் ஆயிடுச்சு. லக்னாதிபதி ரெட்ரோகிராட் வக்ரம், புலம்பெயர்தல், வெளிநாடு வெளியூர் செல்லுதல். அதே மாதிரி வக்ரமாகி 12ல் இருக்கும் பொழுது இந்த வித்தைகளை எல்லாம் வந்து தனக்காக பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், தனக்காக பயன்படுத்த முடியுமா? ஒரு ஆசிரியர் வந்து ஒரு ஐஏஎஸை உருவாக்கலாம். நான் உருவாக்கியிருக்கேன், அந்த நான் ஐஏஎஸ் ஆக முடியாது. அப்போ லக்னாதிபதி கெட்டால் என்ன பலன்? ராசியாதிபதி கெட்டால் என்ன பலன்? அப்புறம் ராசியாதிபதியுமே நமக்கு கெட்டிருக்கும். தனுசு லக்னாதிபதி குரு, மீன ராசிக்கு அதிபதி குரு, ரெண்டுமே வக்ரம். ஆக இதனால் ஸ்டில் now இதுவரைக்கும் சுயநலமாக நாம் எதையாவது ஒன்றை பெற வேண்டும், பண்ணணும், நம்மளுடைய பேரை நம்மளே மாற்றி வச்சுக்கிட்டு அல்லது ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டு இதிலெல்லாம் நீங்கள் பேரை எழுதுனீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும் இயற்கையாக. ஆக நம்ம வெரி சிம்பிளாக தான் இருப்போம். நம்ம என்ன செய்கிறோம்? தனுசு லக்கணம் அடுத்தவங்களுக்காக வழிகாட்டியாக இருக்கிறோம். லக்னாதிபதி வக்கரம் ஆயிடுச்சு. ஆக நம்ம அடுத்தவங்களுக்கு பயன்படுறோம். அதில் ஏற்படக்கூடிய மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துடணும். ஆக இந்த லக்னம் கெட்ட ராசி கெட்டு விட்டால் ரெண்டுமே கெட்ட எனக்கு நான் எப்போதுமே வாழ்க்கையை ரசித்து ருசித்து மகிழ்ந்து கொண்டு தானே இருக்கிறேன். இதுதானே பரிகாரம். ஒரு 20 பேர் வேலை பார்க்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வர்றோம். ஆனால் அது லக்னாதிபதி கெட்டுருச்சு. அப்போது அடுத்தவங்களை பிஸ்னஸ் மேன் ஆக்கி அழகுபடுத்திட்டு அதில் வரக்கூடிய தட்சிணை வாங்கிட்டு வாழ்ந்துடணும். ஆக இந்த மாதிரி எந்த ஒரு சூழல்லையும் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்வதற்கு இந்த என்னுடைய ஜோதிட வழிமுறைகள் வழிவகுக்கும். இங்கு பரிகாரம் இல்லை, இந்த கோவிலுக்கு சென்றால் சரியாகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களை நீங்களே உற்று நோக்குங்கள், உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்துங்கள். லக்னத்தில் சனி செவ்வாயா போராட்டம் தான். லக்னத்துல ராகு சந்திரனா பேராசை தான். லக்னத்துல கேது சந்திரனா இந்த இக வாழ்க்கையை விட அக வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த லோகாயுதத்திலிருந்து அவங்க அந்த பரலோகத்தை பத்தி சிந்திக்கக்கூடியது. லக்னத்துல சனி சந்திரனா புணர்வு தோஷம், அடுத்தவங்களுக்காக பயன்படுவது, லட்சியங்களை அடைய கஷ்டப்படுவது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து சென்று நீங்கள் இந்த லக்கணம் கெட்டுவிட்டதா அல்லது ராசி கெட்டுவிட்டதா, இதற்கு என்ன மாதிரி இருக்க வேண்டும், ஏன்னா அவரவர் சூழலுக்கு தகுந்த மாதிரி வழி நடத்தணும். இது வீடியோவில் சொல்ல முடியாது. அதனால உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தெரியும். என்ன நேயர்களே, நீங்கள் புதிய நேயர்கள்லாம் இந்த 9842208655 நம்பரில் உங்களுடைய லக்கணம் எனக்கு அனுப்பி விடுங்க. உடனே உங்களுக்கு பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.